திருமம்மா பெற்றகரன் உனக்கு தான் எப்படி திருமம்மா? பாசத்தை பட்டியல் போடணுமா?
ஆகாயம் பத்தாது சத்தியமா சத்தியமா.
பாசத்தை பட்டியல் போடணுமா? அந்த ஆகாசம் பத்தாதே சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெற்றெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமாய் எடுத்து மாறிலையும் தோளிலையும் நான் ஊருங்க என கட்டி காட்டிலையும் எட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே தாய் தானே பூமி, என்னைக்குமே தாய் தானே பூமி. ஆ ஓ
அடி பாவி, ஒரு நிறைவாத கர்ப்பிணி என்று பாராமல் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா? நீ தாய் வயிற்றுல பிறந்தாயா அல்லது நாய் வயிற்றுல பிறந்தாயா? நன்றி கெட்ட நாயே.
என்ன பார்த்தா எப்படி உன் கண்ணுக்கு? என் கண்ணுக்கு உங்களுக்கு நம்ம எப்படிதான் மாப்பிள்ளை எப்படிதான் மாப்பிள்ளை நம்ம என் ஓனர் எப்படியா? சரி,
நாய்க்கு வர மாட்டாங்க.
நிறைமாத கர்ப்பிணியா? உனக்கு திருமணம் வந்து எத்தனை மாசம் ஆகுது?
ஆறு மாத காலம்
உன் கணவன் வீட்டை விட்டு வந்து எத்தனை மாசம் ஆகுது?
என்னை என்னைக்கு தொட்டு தாலி கட்டினாரோ அவர் அன்றே வந்துட்டாரு. நீ
அப்புறம் எப்படி நிற மாசம் வரும்? எப்படி வரும் நிற மாசம்? திருமணம் நடந்தது ஆறு மாதம், கணவன் வீட்டுக்கு வந்து ஆறு மாசம், வாழ்க்கை எப்படி நிற மாசம் வரும்? இது யாருக்கு வாங்க? நான் சொல்றேன் கேளுங்கடி. கணவன் வீட்டுல இருந்த பார்த்து பொட்டிக்காரருக்கு புள்ள வாங்க
போட்டிக்காரர்கிட்ட தான் வாங்குவாங்க.
அவ்வளோ ஆனோமா உங்களுக்கு?
போட்டிக்காரி ஏன்டி என் வீட்டுக்கு வரான்?
ஆ, ஆறு மாசம் தான் ஆகுது, அப்புறம் எப்படி ரெண்டு மாசம் வரும்? எவனு வாங்க திட்டு போடுவாங்க தேவடியா. ஆறு மாசமா ஆம்பியோட கூட வாழ ஆம்பிய முகத்தை பார்க்க அப்பேற்பட்ட பெண் எப்படி இருப்பா? போன ஆம்பியா என்ன ஆச்சோ ஏதாச்சோ, வருவாரோ வரமாட்டாரோ, போன இடத்த என்ன நினைச்சோ ஏது நினைச்சோ, அவருக்கு ஏதாச்சோ அப்படின்னு தலைவரி கோலமா ஏக்கத்துல இருப்பா. இவ பொட்டு வச்சுக்கணும், பூ வச்சுக்கணும், மேக்கப் பண்ணிக்கணும். திருட்டு தேவடியா, உனக்கு முன்னாடி மேக்கப் ஆம்பியால சமைக்கல, எந்த மாப்பிள்ளை பார்க்க உனக்கு மேக்கப்?
அடி பாவி, அடி பாவி, இதே இடத்துல என் உயிரை வேணாலும் எடுத்துக்கிடு, என் கணவரை மட்டும் அனுப்பிச்சு வைடி கயல்விழி.
ஏய், ஆறு மாசமா ஆம்பளை வீட்டுல இருந்திருக்கான். இருக்கிற கொடுத்து துணிமணி கொடுத்து வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு அவனுக்கு எப்பெல்லாம் பொண்டாட்டி ஆசை வருதோ அப்பெல்லாம் அவன் பக்கத்துல நான் படுத்து பொண்டாட்டின்ற உரிமை கொடுத்துக்கிறேன். எனக்கு ஆறு மாசத்துக்கு கூலி கூட ஆம்பளை அனுப்புறேன்.
இந்த பாவி கரத்துல எதுவுமே இல்லையே.
நடிக்காத நடிக்காத, ஏன் நடிக்காதீங்க? எதுவுமே இல்லையா? எதுவுமே. இவன் கணவர் வாங்கி இருந்தா, கணவன் மீது உண்மையான பாசம் வச்சிருந்தா, ஐயோ கயல்விழி நீ வேற ஆறு மாசம் குளிக்கட்டு, எனக்கு கையை ஓடல காலை ஓடல, ஏங்கிட்ட இருக்குது காதல் முக்கில் தான் இருக்குது, வேணும்னா இதெல்லாம் வச்சுக்கோ, இன்னும் வேணும் நான் எங்க சந்தோஷம் வந்தா எத்தனை தரேன்னு சொல்லல, இதெல்லாம் போட்டுனே எத்த மொட்டை பண்ண கை கை
அம்மா மலையோரோ வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
ஆராரோ ஆரிராரோ ஆராரோ
ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும்
சொந்தங்கள் தந்தை தாய் ஆகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா.
என்னோட தாயும் தந்த பாட்டுதானம்மா. மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆறாரோ பாடினாலும் ஆரீரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாயும் தந்த பாட்டுதானம்மா.
வான் பறந்த தேன் சிட்டு நான் இருக்க கூடாதோ, கல்லிருக்கோ ரோசா பூ கை கலக்க கூடாதோ.
நான் குடிக்க வாராதோ, கையிருக்கும் ரோசாப்பு கை கலக்க கூடாதோ. ராப்போதே நானா உன் ராகங்கள் தானா, அன்பே சொல் நானா தொட ஆகாத வானா. உள்மூச்சி வாங்கினேனே முள் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே, கொள்ளாதே பாவம் இந்த ஜீவன் தான். மலையோரம் வீசும் காத்தி மனசோடு பாடும் பாட்டு கேட்கிறா கேட்கிறா.
அவன் கணேஷ் மாப்பிள்ளை தானே?
ஆறாரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய தந்த பாட்டு தானம்மா.
அவன் தாத்தா பேர் கணேஷ் தானே?
அடி பாவி, நீ கூறியபடி அத்தனை நகையை கட்டி கொடுத்துட்டு என் கணவரை அனுப்பி வைடி.
என்ன செஞ்சீங்களா?
அனைத்து பொருளும் வாங்கிட்டுமா?
டேய் எடுத்து போ, என் பீரோட போய்.
எத்துமா வச்சிடுறேன்.
என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அனைத்தையும் கைட்டு கொடுத்து விட்டா அவ ஆம்பளை எனக்கு அதுக்கு நல்லவளா இல்லையா? நல்லவளா இல்லையா? இதே பச்சையா நடிக்காத. அஞ்சு ரூபாய்க்கு நடிக்கிறா, பத்து ரூபாய்க்கு நடிக்கிறா பாரு. டேய் அனைத்தையும் கைட்டு கொடுத்திய, அது அடி கைட்டு தரல.
அடி பாவி, எந்த ஒரு கணவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு பெண் தாலி கட்டி தருவாளா?
ஆம்பியானே உன்னை வேணான்னு சொல்லிட்டான். அவன் கட்டின தாய் உனக்கு எதுக்குடி? அந்த தாய் வர மாட்டேன் மாட்டேன்.
அம்மா அம்மா அம்மா
அடி தாலி அத்த தேவடியா,
ஆண்டவனை கூட வாழணும், அவளா தாலி கட்டின்னு வாழணும். மானங்கட்ட தேவடியா ஆண்டவன் ஊர் மேல விட்டுருவாளா? தாலி ஒன்று கட்டின்னு வருவாளா? தாலி ஆ வேற எங்கடி கட்டுவாங்க? காலில் கட்டாத. ஏ கவு கட்டி பண்ண நீ பேசாதடி. நாலு இருந்து உன்னை எவனுமே மேய்ச்சி கூட மாட்டான் பாரு. அதே அந்த சீட்டு வீட்டுல தாண்டி காய் பண்ணி கிடக்குற நீ ரோட்டு ரோட்டுல ஏன் கிடக்குற நீ ஒன்ன பாரு.
தாலி இவ காலைல கட்டுவா அவங்க அம்மா.
பொட்டு இழந்தாச்சு, பூ விழுந்தாச்சு, கணவன் கட்டிய தாலி இறந்தாச்சு. இப்பேற்பட்ட நாடு ஒரு நாட்டில் இருக்கலாமா? இருக்கவே கூடாது. நீ தெரு தெருவா கத்தணும், வீடு வீடா கதறணும். யாருமே பச்சை தண்ணி கொடுக்காம நாக்கு வரைக்கும் சாகணும். நான் பார்த்து சந்தோஷப்படணும். அப்படி யாராவது என் சொல்லு மீறி ராமகிருஷ்ணாபுரத்தில் உங்களுக்கு பரிதாபப்பட்டு அஞ்சோ பத்து கொடுத்துட்டீங்க, கொடுக்கிற ஆம்பளை பொம்பளை யாரா இருந்தாலும் விட மாட்டேன்.
ஆமா.
பொழுது வச்சு போறதுக்குள்ள பாம்பு போட்டு மொத்த பேர் வாரி முடுவோம். நான் இருக்கவே கூடாது.
அப்பா, என்ன பெற்றெடுத்த.